ஐயா முப்புடாதி வாசலில முப்புடாதி வாசலில் குழுவிருக்கும் நாளையில சாஸ்தாங்கதை சுருக்க சொல் சத்தி கதை பாடப்போ சபையோரை கேட்டிடம் அறிந்து யாம பாடிட்டோம்.
வாசலிலே சொல்லியே பாட போறோம் கேட்டிடுங்கோ. பாடிட்டாலோ
முன் சொல் பின்னால் வந்துட்டாலும் பின் சொல் முன்னால் 6 விலை 100 கோட் 6 விலை எங்களை ஆதரிக்க வேண்டும் ஐ
வந்துட்டாலோ நூறு கொட்டோ நூறு கொட்டோ வேண்டும் ஐயோ,
அடியன ஆதரிக்க வேண்டும் ஐயோ.
ஆதரிக்க வேண்டும் ஐயோ.
சபையோர்களே, பெரியோர்களே,
ஆமா, சபை நிறைய வந்த தாய் குலங்களே.
தாய் குல தங்கங்களே, வாலிப இளஞ்சிங்கங்களே, வயதான சிங்கங்களே, இளம் பெண் சிங்கங்களே, வயதான சிங்கங்களே, வயதான சிங்கங்களே, இந்த மேன்மை பெற்று குழுவிருக்கும் melapavoor நகரத்திலே தேவ இந்திரகுல சமுதாயத்திலே உதித்த பூமான்களே, அம்பிகையாகப்பட்ட முப்புடாதியுடைய ஆலயத்தில்
ஆமா ஆமா, சரி, ஆமா, சரி, ஆமையா, ஆமா, உதித்த, சரி, ஆமா, ஆலயத்தில்,
இன்று ஒரு நாள் கோவில் கொடையா இருப்பதினால யமுனா மண்டல பூஜை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
இந்த மண்டல பூஜையில முந்தா நாள் தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சது.
ஆமா, சரி, ஆமா,
இன்னைக்கு நம்மளுடைய வில்லு வர வேணும் என்று ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி வில்லுக்கு அட்வான்ஸ் கொடுத்து வரவழைத்த பெரியோர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா.
ஆமையா, ஆமா, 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 ஆமையா,
அம்பிகையாகப்பட்ட முப்புடாதியுடைய ஆலயத்தில் இன்று ஒரு நாள் தின villisaiயா இருப்பதினால சாஸ்தாவுக்கு ஐந்தே சொல்லுல பாடணும்.
சரி, ஆமா, இருப்பதினாலும், ஆமா,
சாஸ்தா பிறந்தாதான் சகல தெய்வங்களும் ஆலயத்துக்குள்ள வரும்.
ஆமா, ஆமா, நான் மகிழ்ந்து ஆடுமா.
ஐயன் பிறந்தா அகில தெய்வங்களும் ஆடும் என்று சொல்லி யாமனா நாம எல்லாரும் தந்தைக்கும் தாய்க்கும் வந்து பிறந்த மானிட மனுக்கள்.
ஆமையோ, என்ன? ஆமா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்த பிள்ளைகள்.
ஆனால் ஹரிகரசுதன் தர்மநாயன சாஸ்தா அப்படி அல்ல.
எப்படி அண்ணா?
அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் வந்து பிறந்த பிள்ளை அவர்தான் தர்மஞான சாஸ்தா.
ஆமையா, ஆமையோ,
அப்பேற்பட்ட தர்ம சாஸ்தாவை விடிஞ்சு பாடினாலும் பிறக்க மாட்டாராம், விடிய விடிய இருந்து பாடினாலும் பிறக்க மாட்டாராம்.
என்ன? சரி, ஆமா, பிறக்க மாட்டாரு.
அப்பேற்பட்ட சாஸ்தாவை ஐந்தே சொல்ல பிறவி செய்யணும்.
ஆமா, சரி, என்ன?
ஏமனா சாஸ்தா பிறந்தாதான் எல்லா தெய்வங்களுக்கும் அருள் பாதிக்குமா.
ஆமா, ஆமா, ஆலயத்துக்குள்ள வருமா.
அப்பேற்பட்ட தர்மஞான சாஸ்தா சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தார்.
ஆமையோ, ஆமையோ,
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா சாமி?
என்ன சுவாமி?
பங்குனி மாதம் புதனமே உத்திரம்
ஒத்திரோய்
ஐயா, பங்குனி மாதம்
போதனது ஒத்திரோய்
பபரண பஞ்சமி
கடகலக்கணத்தில்
இந்திரமாகவே அமிர்த
அமிர்த யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய்
பிள்ளையாய் பிறந்தார்.
கையதில பிறந்தவர்க்கு கையனாரன்,
கையனார் என்றோ
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார்.
ஐயனார் என்றோ
சாமி ஐயனார் ஐயனார் சாமி ஐயனார் ஐயனார் ஐயா ஹரிகர சுதன் ஐயனார் ஐயன் நான் பிறந்தார சபரிமலை தர்மசாஸ்தா சாமி ஐயனார் ஐயனார் ஐயா அச்சன்கோவில் ஐயனார் சாமி ஐயனார் ஐயனார் ஐயா குளத்து புலை ஐயனார் சாஸ்தா பிறந்தார சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் வந்து பிறந்தார அகிலமெல்லாம் காத்திடவே அவருக்கு பொன்னால பூணூலாம் பொன்பதி தாழ்வடமாம் ஐயா ஆனப்பட குதிரப்பட
ஏ ஐயனார் ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஹரிஹர சுத ஐயனார் ஐயன் நாம் பிறந்தாரே சபரிமால தர்மசாஸ்தா ஐயனார் ஐயனார் அச்சன்கோவில் ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஐயா குளத்து புலை ஐயனார் சாஸ்தா பிறந்தாரே சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் வந்து பிறந்தாரே அகிலமெல்லாம் காத்திடவே பொன்னால பூணூலா ஏ பொன்பதித்த தாழ்வடமா ஆனப்பாட குதிரைப்பாட ஐயங்காட்சி வேப்படையா சாஸ்தா வந்து பிறந்தார் என்று போடுங்கம்மா ஒரு குலவ
ஐயங்காட்சி பேப்படையா சாஸ்தா வந்து பிறந்தார் என்று நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான வாயால இன்னும் ஒரு குலவ
பொன்னான வாயால இன்னும் ஒரு குலவ.
குலவதான் போட்டான
ஏன்னா எங்க ஊர் மக்களுக்கு சாஸ்தா பிறகுனா என்னன்னே தெரியாதானே.
சாப்பாடு தெரியாதோ, அதான் குலவை போட மாட்டேன்.
ஆஹா, அதான் கொலை தெரியாம உட்காந்துருக்காங்க.
காப்போம் குலவை போடுங்க, நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ ஐயா பொன்னான வாயால சாமி இன்னும் ஒரு குலவ சாமி இருகரையும் பெருகி வர சாஸ்தா வந்து பிறந்தார் என்று அரிக்கும் சிவனுக்கும் ஹரிகர புத்திர தர்ம ஞான சாஸ்தா வந்து பிறந்தாரே.
ஏ ஓ ஏ ஓ ஏ பிறந்தாரே. ஆ.
தானா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.